இல்லை ஐயா வந்து ரொம்ப தங்கமான மனுஷரு அவரோட ஃபோட்டோ அந்த சிரித்த முகத்தோடு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு வருத்தமாக இருந்துச்சு ஸோ உலகத்திலேயே மிகப்பெரிய தானம் வந்து அன்னதானம் தான் ஸோ அதுலேயே தலை சிறந்து ஒரு உண்மையாகவே ஸோ அதை பார்த்து நம்மளும் கற்றுக்கணும் ஸோ ரொம்ப நன்றிங்க சார் கற்றுக்கணும்னு சொல்கிறீங்க சார் நீங்கள் இனிமேல் அன்னதானங்களை தொடருவீங்களா நான் ஆல்ரெடி பண்ணிகிட்டு தான் இருக்கேன் நிறையவே கண்டிப்பாக பண்ணிகிட்டே தான் இருக்கணும் இன்னும் இந்த ஃபாஸ்டே பண்ணுறாங்க கிட்ட ஒரு மணிக்குதான் தான் சொன்னாங்க அதுவும் இல்லாம இன்னொன்னு சொல்றாங்க இன்னைக்கு எனக்கு கோர்ட்ல கேஸ் அது எல்லாமே பேசிட்டு அதெல்லாம் விட்டுட்டு தான் வந்திருக்கும் காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு தான் நான் மறுபடியும் வந்திருக்கேன் எனக்கு வந்து ஒரு மணி தான் சொன்னாங்க உங்ககிட்ட யாருக்கா பதினோரு மணிக்கு சொன்னாங்க பதினோரு மணி யாரு சொன்னாங்க உங்ககிட்ட ஒரு மணி தான் எங்களுக்கு ஒரு மணிக்கு தான் சொன்னாங்க நாங்க அதே மாதிரி டைமிங் வந்துட்டேன் அதே மாதிரி எங்கிட்ட யாரோ கால் பண்ணி கேட்டிருந்தாங்க நான் அவங்க கிட்டயும் அதை சொன்னேன் இல்லைங்க என்கிட்ட ஒரு மணி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நான் கரெக்டா நேரத்துக்கு வந்துட்டேன் அனைவருக்கும் வணக்கம் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கும் மதுரை வீரனுக்கு எங்கள் மஞ்சள் வீரனின் படக்குழு சார்பாக இரங்கல்களையும் அனுதாபத்தங்களையும் தெரிவித்துக் கொண்டேன் மிகுந்த ஆளுமை மிக்கவர் அவருடைய வரலாறு எண்ணி பார்த்தால் வியப்பாக உள்ளது புதுமுக இயக்குநருக்கு வளர்ந்த நடிகர்கள் வாய்ப்பு தருகின்ற இடத்தில் ஐம்பத்தி நான்கு புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பளித்துள்ளார் இது ஒரு மிகப்பெரிய ஆளுமைத்தன்மை தன்மை மிக மிக அனலை ஐயா அவருடைய மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது அன்னாருக்கு இனிய ஆழ்ந்த இரங்கல்களை மஞ்சளிகரம் படக்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றிகள்